இப்போ காவல்துறையில் சமீபத்தில் ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. காவல் நிலையங்களில் இருக்கின்ற அதிகாரிகள் வந்து துப்பாக்கியுடன் தான் போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே வந்து இந்த துப்பாக்கியோடு தான் போகணும் அப்படிங்கிற ஒரு விதிமுறை இருந்துச்சு. அது ஒரு 10-15 வருடங்களுக்கு முன்பு வந்து அந்த துப்பாக்கியெல்லாம் கொண்டுட்டு போகக்கூடாது, குறிப்பிடும்படியாக அந்த கை துப்பாக்கிகள் யாரும் வைத்திருக்க தேவையில்லை, அதை வந்து ஸ்டேஷனில் வச்சிருக்கலாம், தேவைப்பட்டால் மட்டும் அதை எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சுற்றறிக்கை அனுப்பப்பட்டது. இது எதனால அப்படி அனுப்பிச்சாங்கன்னா, நிறைய விபத்துக்கள் நடக்குது, தேவையில்லாமல் எடுத்து சுற்றுறாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தினால வந்து அதை வந்து நிறுத்தினாங்க. இப்பொழுது வந்து உங்களுக்கெல்லாம் தெரியும், இப்போ வந்து சமீபத்தில் நடந்த அந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கிற்கு பின்னாடி எல்லாருமே ரவுடிசம் அதிகமாயிருச்சுன்னு பேசிட்டு இருக்கிற ஒரு நிலைமையில காவல்துறை அதிகாரிகள் துப்பாக்கி வைத்திருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு சுற்றறிக்கை. அப்புறம் அவங்களுக்கெல்லாம் பயிற்சி, எப்படியெல்லாம் துப்பாக்கி வச்சிருக்கணும், எப்படி விபத்து இல்லாமல் தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லி பயிற்சியெல்லாம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. சரி, இந்த காவல் நிலையத்துல என்னென்ன துப்பாக்கிகள் இருக்கும்? காவல் நிலையத்துல வந்து பிஸ்டல் இருக்கும், அடுத்து revolver, 410 musket, 303 rifle, bolt action rifle, 7.62 SLR இது போன்ற ஆயுதங்கள் தான் அங்கே இருக்கும். இது மட்டுமல்லாமல் இந்த கண்ணீர் புகை குண்டுகள் வீசக்கூடிய சுடக்கூடிய துப்பாக்கிகள் சொல்லுவாங்க, கேஸ் கன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதனுடைய கிரனேட்ஸ், கேட்ரிட்ஜஸ் இதெல்லாமே இருக்கும். இந்த ஆயுதங்களை பயன்படுத்தி சுடுகின்ற பொழுது உயிரிழப்பு ஏற்படும். இப்போ ஒரு கூட்டத்தை கலைக்கணும் அப்படின்னு சொன்னால் கண்ணீர் புகை வீசுவாங்க. அதற்கு பின்னாடி வந்து நார்மல் புல்லட்டை யூஸ் பண்ண மாட்டாங்க. கண்ணீர் புகைக்கு பின்பு ரப்பர் புல்லட். இந்த ரப்பர் புல்லட்டை யூஸ் பண்ணுறதுக்கும் இந்த 410 மஸ்கெட் உபயோகப்படுத்தப்படும். இப்போ இந்த சூழ்நிலையில வந்து ஒவ்வொருவரும் வெப்பன் வச்சிருக்கணுங்கிறாங்க. யார் வெப்பன் வச்சிருக்க முடியும்? சப் இன்ஸ்பெக்டர், இன்ஸ்பெக்டர், டிஎஸ்பி இவங்கெல்லாமே வந்து பிஸ்டல் வச்சிருப்பாங்க அல்லது ரிவால்வர் வச்சிருப்பாங்க. இந்த பிஸ்டல் அப்படிங்கிறது 9 mm பிஸ்டல், கிளாக் 7 அப்படி நிறைய வெரைட்டி வர கிளாக் 7, 9 அப்படின்னு பல்வேறு வரிசை கிரமத்தில் இப்போ நிறைய பிஸ்டல் இருக்கு. இந்த பிஸ்டலினுடைய புல்லட் கெப்பாசிட்டி, மேகசின் அப்படின்னா அந்த புல்லட் ஹோல்டர்னு வச்சுக்குவோம். அதில் மொத்தம் 13 புல்லட் வச்சுக்கலாம் ஒரு பிஸ்டலில். ஆனால் நார்மலாக வந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு பிஸ்டலுக்கு 10 புல்லட்ஸ் தான் கொடுப்போம். ஏன்னா அந்த 13 கெப்பாசிட்டி இருந்தாலும் அதை போடுறது வந்து சிரமம். ரிவால்வரை பொறுத்தவரை மொத்தம் 6 6 குண்டுகள். இந்த ரிவால்வர் வந்து பெரும்பாலும் இப்போ வந்து அதிகமாக கொடுக்கறது இல்லை. ஏன்னா இது விபத்துக்கள் ஏற்படுவதற்கு காரணமாகி விடுது அப்படின்னு சொல்றதுனால. உங்களுக்கு ரஷ்யன் ரூலட் அதெல்லாம் தெரியும். அதில் வந்து எப்படின்னா இந்த ரிவால்வர் இதை வச்சுட்டு அப்படியே ட்ரிகர் பண்ண வேண்டியது, எதில் புல்லட் வருதோ அதை அடிக்கும். இது வந்து எப்போவுமே உள்ள புல்லட் இருக்கும். இந்த இதுக்குள்ள புல்லட்டை வந்து நீங்கள் தனியாக வச்சுட்டு ரிவால்வரில் எடுத்து நீங்கள் போடுறதுக்குள்ளே நம்மளை வேற யாராவது அட்டாக் பண்ணிடுவான். அதனால ஏற்கனவே போட்டு வச்சிருக்கணும். அப்படி போட்டு வச்சிருக்கிற நிலைமையில நம்ம எடுக்கிறப்ப எதிர்பாராத விதமாக விபத்து நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால நாங்கள் வந்து இப்போ ரிவால்வரை குறைச்சிட்டு பிஸ்டல்ஸ் கொடுக்குறோம். இந்த பிஸ்டல்ஸில் 10 புல்லட். அப்புறம் எஸ்எல்ஆரை பொறுத்தளவில் அதுக்கும் 10 புல்லட்ஸ் தான் தர்றோம். அதனுடைய மேகசின் கெப்பாசிட்டி அதிகம், 20 வரல இருக்கு. AK-47 துப்பாக்கி வந்து நார்மலாக ஸ்டேஷனுக்கு கொடுக்கறதில்ல. அது வந்து அந்த மாவட்டத்தில் உள்ள ஆர்மரின்னு சொல்லுவோம், ஆர்ம்டு ரிசர்வ், இந்த ஆர்மரியில் இந்த AK-47 வச்சிருப்பாங்க. தேவைப்பட்டால் இந்த AK-47 கொடுப்பாங்க. இந்த AK-47 உடைய கெப்பாசிட்டி எவ்வளோன்னா 30 புல்லட்ஸ் போடலாம். நார்மலாக 30 கொடுக்கறதில்ல, கொடுத்தா 10 தான் கொடுப்போம். இந்த மேகசின் கெப்பாசிட்டி இல்லாமல் நீங்கள் தனியாக வந்து இப்போ ஆர்மிலெல்லாம் வச்சிருக்கிற AK-47ல நீங்கள் அப்படியே அந்த கேட்ரிட்ஜஸ் வந்துக்கிட்டே இருக்கும், ரோல் ரோலாக வந்துக்கிட்டே இருக்கும், நம்ம அடிச்சுட்டே இருப்போம். ஒரு ஸ்டேஜுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த பேரல் வந்து அப்படியே ஹீட் ஆயிரும், பயங்கர டெம்பரேச்சர் ஆயிரும். அப்போ வந்து ஒன்றுமே செய்ய முடியாது. அந்த புல்லட் அடிக்கிற இடங்கள் சரியான இடத்துல நம்ம எய்ம் பண்ணுற இடத்துல அடிக்காது. அதனால அந்த பேரல் சூடாகாமல் இருக்கிறதுக்கு தான் அந்த குறைவான புல்லட்ஸ் கொடுக்குறாங்க. இப்போ இந்த துப்பாக்கிகள் வந்து கொடுக்கறது எதுக்கு? பொதுமக்களை ரவுடிகளிடமிருந்து மற்ற தீய சக்திகளிடமிருந்து காப்பாற்றுவதற்கு தான் இந்த காவலர்களுக்கு, காவல்துறை அதிகாரிகளுக்கு துப்பாக்கி கொடுப்பது. இந்த துப்பாக்கியை வச்சு யாரை சுட முடியும்? ரவுடிகளை தான் சுட முடியும். ரவுடிகளை சுடுவதற்கு போலீஸ்க்கு உரிமை இருக்கா? பொதுமக்களுக்கு எப்படி சுடுவதற்கு உரிமை இருக்கிறதோ அது மாதிரி தான் போலீஸ்க்கு உரிமை இருக்கு. ரைட் ஆஃப் பிரைவேட் டிஃபென்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நமக்கு ஒரு ஆபத்து அல்லது பொது சொத்திற்கு ஆபத்து, பொதுமக்களுக்கு ஆபத்து அப்படின்னு வர்றப்போ இந்த துப்பாக்கியை உபயோகப்படுத்த முடியும். அதுதான் ரைட் ஆஃப் பிரைவேட் டிஃபென்ஸ் அப்படிங்கிறது. அந்த ஒரு விதியை பயன்படுத்தி, அந்த ஒரு சட்டத்தினுடைய பிரிவை பயன்படுத்தி தான் இந்த என்கவுண்டர்ஸ் எல்லாமே நடக்குது. இப்போ இந்த துப்பாக்கி கொடுக்குறப்ப பயிற்சி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் ஒரு சிலர் வந்து துப்பாக்கியை வந்து என்ன பண்றாங்க, அந்த பிஸ்டல், ரிவால்வர் இதெல்லாம் வந்து இந்த பேண்ட்டுக்கு பின்னாடி வச்சுக்கிறது, பாக்கெட்ல வச்சிடுறது, இதெல்லாம் கூடாது. இந்த சிறு ஆயுதங்கள் சொல்லக்கூடிய பிஸ்டல், ரிவால்வர் இதெல்லாம் வைக்கிறதுக்கு பெல்ட்டோட ஒட்டியே ஒன்று வரும். அதுக்கு பேர் ஹோல்ஸ்டர்னு பேர். அந்த ஹோல்ஸ்டருக்குள்ளே தான் அந்த பிஸ்டலையும் ரிவால்வரையும் வைக்கணும். அப்படி வைக்கிறப்ப அந்த புல்லட்ஸை வந்து லோட் பண்ணி வைக்கணும். புல்லட்ஸை லோட் பண்ணி வச்சுட்டு சேஃப்டி கேட்ச்னு ஒன்று இருக்குது, அதை லாக் பண்ணி வைக்கணும். இல்லைன்னா புல்லட்டை உள்ளே போட்டுட்டு அந்த சேஃப்டி கேட்சை வந்து லாக் பண்ணாமல் இருந்தோம்னா நம்ம கைப்பட்டாலே வெடிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால கண்ணும் கருத்துமா இதை வந்து பின்பற்ற வேண்டும். அந்த லேன்யார்டுன்னு ஒன்று சொல்லுவாங்க. துப்பாக்கியை வந்து அந்த ஹோல்ஸ்டர்ல வைக்கிறது மட்டும் இல்லாமல் அந்த லேன்யார்டையும் போட்டுக்கணும். இல்லைன்னா சம்டைம்ஸ் என்ன ஆகுன்னா அந்த துப்பாக்கியை யாராவது வந்து புடுங்கிட்டு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அந்த லேன்யார்டு போடுறப்போ துப்பாக்கியை வந்து புடுங்கினாலும் அந்த லேன்யார்டுங்கிறது ஒரு கயிறு மாதிரி இருக்கும். யாரும் அந்த கயிறையே வந்து பிஞ்சு போயிட்டு அப்புறம் வந்து துப்பாக்கியெல்லாம் எடுத்துட்டு போக முடியாது. இதனால இந்த உரிய பாதுகாப்புகளை காவல்துறை அதிகாரிகள் மற்றும் காவலர்கள் எடுத்துக்கொள்ளணும். இப்போ எஸ்ஐ, இன்ஸ்பெக்டர், டிஎஸ்பி இவங்களுக்கு தான் அந்த மாதிரி பிஸ்டல், ரிவால்வர் கொடுக்குறோம். காவலர்களுக்கு என்ன கொடுப்போம்? அவங்க இரவு ரோந்து போகிறப்ப 410 எடுத்துகிட்டு போகலாம், இல்லைன்னா 7.62 SLR எடுத்துகிட்டு போகலாம், 7.62 போல்ட் ஆக்ஷன் ரைஃபிள் எடுத்துகிட்டு போக முடியும், 303 கூட எடுத்துகிட்டு போக முடியும். ஒரு காலத்தில் 303 தான் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருந்துச்சு. இந்த 303னுடைய கில்லிங் ரேஞ்சுன்னு சொல்லுவோம். அது ஒரு புல்லட் அடிச்சோம்னா கிட்டத்தட்ட 500 மீட்டருக்கு, அரை கிலோமீட்டருக்கு அப்பால் உள்ள ஆளையும் அடிக்க முடியும் அந்த 303. அவ்வளோ ஒரு பவர்ஃபுல் வெப்பன். இந்த பிஸ்டல் ரிவால்வரை பொறுத்தளவில் ஒரு 30 மீட்டர் வரலும் கில்லிங் ரேஞ்ச் இருக்கும். AK-47 வந்து 500 மீட்டர். அந்த 30 புல்லட்ஸையும் அப்படி ஒரு ட்ரிகர் பண்ணோன்னா ஒரு செகண்டில் போயிடும், 30 புல்லட்டு போகும். அந்த அளவுக்கு AK-47 இருக்குது. இது வந்து ரஷ்யன் வெப்பன். அதனுடைய மாடலாக வந்து இப்போ நம்ம நாட்டிலேயே வந்து AK-47 மாதிரி திருச்சியில் இருக்கிற அந்த பெல்லே வந்து தயாரிக்கிறாங்க. இப்படி வந்து ஆயுதங்கள் இருக்குது. முக்கிய பிரமுகர்களுடைய பாதுகாப்பு மற்றும் முதலமைச்சர் அவர்களுடைய பாதுகாப்புக்கெல்லாம் வந்து இன்சாஸ் அப்படிங்கிற ஒரு வெப்பன் கொடுக்குறாங்க. அப்புறம் வந்து ரிவால்வர் எப்போவுமே இருக்கும். எல்லாமே லோடட் ரெடியாக இருக்கும். நார்மல் போலீஸ்க்கும் முதல்வர் பாதுகாப்பில் இருக்கிற பாதுகாவலர்களுக்குள்ள வித்தியாசம் தான். இவங்க எப்போவுமே ரெடியாக இருப்பாங்க. அது வந்து லோட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஆனால் இது போன்ற ஒரு தயார் நிலையில் அவங்க இருக்க மாட்டாங்க. அதுதான் வித்தியாசம். AK-47 இருக்கும். அப்புறம் முதல்ல வந்து தாம்சன் மிஷின் கன் அப்படின்னு ஒன்று வச்சுருந்தாங்க. அது இஸ்ரேல் வெப்பன். இப்போ அதை வந்து குறைச்சிட்டு இன்சாஸ் வச்சுருக்காங்க. அதை வந்து ஷூட் பண்ணாலும் அந்த சத்தம் வராது. AK-47 அடித்தா காதே வந்து செவிடாகிற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த இன்சாஸில் அடிக்கிறப்போ சும்மா வந்து ஒரு புஷ்வானை விடுற மாதிரி ஒரு சத்தம் வரும், அவ்வளோதான். இப்போ உங்களுக்குலாம் ஒரு சந்தேகம் வரும், இப்போ சீஃப் மினிஸ்டர் வந்து இப்போ டெல்லி போகிறாருன்னா அவங்களுக்குலாம் எப்படி பந்தோபஸ்து கொடுப்பாங்க, எப்படி வெப்பன் கொண்டு போவாங்கன்ட்டு. இப்போ பொதுமக்கள் அல்லது காவலர்கள் யாருமே வந்து விமானத்தில் வந்து வெப்பன் எடுத்துகிட்டு போக முடியாது. நீங்கள் ஒரு போலீஸ் ஆஃபீஸர் யூனிஃபார்மில் போனால் கூட அந்த வெப்பனோடு அங்கே போக முடியாது ஏர்கிராஃப்ட்குள்ளே. அதனால் இது போன்ற CM அவனுடைய பாதுகாப்பு வந்து இப்போ டெல்லியில் இருக்குதுன்னு சொன்னால் இவங்க கொண்டு போகிற வெப்பனை போனால் ஏர்போர்ட்டில் வந்து ஒப்படைச்சிருவாங்க. அவங்க தனியாக ஒரு பாக்ஸில் போட்டுட்டு பைலட்டு கொடுத்துருவாங்க. அது டெல்லியில் போய் அங்கே இறங்கிரும். அப்புறம் டெல்லியில் நம்முடைய அதிகாரிகள் அங்கே போய் அதை வாங்கிக்குவாங்க. இதுதான் நடைமுறை. அடுத்து முதல்ல அந்த கார்பைன் ஒன்று பார்த்துருப்பீங்க. கார்பைன் அந்த பேரலில் ஃபுல்லாக ஓட்ட ஓட்டையாக இருக்கும். அது அருமையான வெப்பன் கார்பைன், நல்லா எய்ம் பண்ணி அடிக்க முடியும். ஆனால் இந்த கார்பைன் வந்து தெரியாமல் வந்து லோட் பண்ணி வச்சிருக்கிறப்ப கீழே விழுந்தா கூட வெடிச்சிரும். அப்படிங்கிறதுனால இப்போ அந்த ஆயுதங்களை யாரும் பயன்படுத்துவதில்லை. பாரதியார் பாடின மாதிரி காகிதங்கள் செய்வோம் நல்ல ஆயுதங்கள் செய்வோம் அப்படின்னு பாடினாங்க. இந்த ஆயுதங்கள் எதற்காக இருக்கின்றன? இந்த ஆயுதங்கள் மக்களை பாதுகாக்க இருக்கின்றன. தீய சக்திகள், ரவுடிகள் இவர்களை ஒழிப்பதற்காக இந்த ஆயுதங்கள் பயன்படுத்தப்பட வேண்டும். அதே சமயத்தில் இந்த ஆயுதங்களை பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டும். இந்த ஆயுதங்கள் தொலைந்தால் அந்த ஆயுதத்தை பெற்றவர் உடனடியாக பணியிலிருந்து தற்காலிகமாக நீக்கம் செய்யப்படுவார். இதுதான் விதி. அந்த வெப்பன் அப்படிங்கிறது லைஃப். இன்னொருவன் கைக்கு போச்சுன்னா மற்றவர்களுடைய உயிருக்கு ஆபத்து. எனவே காவலர்கள், காவல்துறை அதிகாரிகள் இந்த ஆயுதங்களை கவனமாக பயன்படுத்த வேண்டும்.